அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். அற்புதமான மாதம் ஆவணி. தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, படிப்பு சார்ந்த எந்த தடையாக இருந்தாலும் நீங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் ஏற்படும். கொடுத்த வாக்கிய குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். முருகரை வழிபாடு செய்யக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜெயம் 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 அனுகூலம் காணப்பட்டாலும் குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. காதல் அமைப்பிலும் அப்படிதான். ஸோ குடும்ப விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தால் விருச்சகம் மற்ற விஷயத்துலலாம் ஏற்றம் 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 கண்டிப்பாக ஏற்படும். எதிர்பார்க்காத நல்லது, எதிர்பார்க்காத சந்தோஷம், அனுகூலம் காணப்படக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். வீடு நலம் தொழிலெல்லாம் மாற்றிக்கலாம்.